அனைவருக்கும் வணக்கம். இதுக்கு முன்னாடி நம்ம முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் வெளிநாட்டு பயணங்கள் போயிருந்தாங்கல்ல, அமெரிக்கா போனாங்க, ஸ்பெயின் போனாங்க, சிங்கப்பூர் போனாங்க, அரபு எமிரேட்ஸ் அங்கெல்லாம் போனாங்கல்ல. அப்போ என்ன சொல்லிட்டு போனாங்க அப்படின்னா, தமிழ்நாட்டுக்கு நாங்க வந்து முதலீட்டை இழுக்க போறோம், நாங்க அட்ராக்ட் பண்ணி தமிழ்நாட்டோட பெருமையை சொல்லி நம்ம ஸ்டேட்டோட வளர்ச்சியை சொல்லி கொண்டு வர போறோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போனாங்க. பட் அப்போ என்ன ஒரு வேலை நடந்தது அப்படின்னா நம்ம மறந்துருப்போம் அப்படின்னு நினைக்கிறேன். இது மாதிரி வெளிநாடு போயிட்டு அங்கிருந்து சில செய்திகள் அப்படிங்கிறது வெளியாச்சு. ஒரு எக்ஸாம்பிள் எடுக்கணும் அப்படின்னா, சிங்கப்பூர்ல முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறப்போ இங்க dmk ஐடி விங் என்ன பரப்புனாங்க அப்படின்னா, சிங்கப்பூர் போயிட்டு முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் இத்தனாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் வந்து தமிழ்நாட்டுக்கு கொண்டு வந்திருக்காங்க, அந்த நிறுவனம் பேர்லாம் இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு dmk சைட்ல இருந்து அவங்க ஐடி விங் சைட்ல இருந்து ஒரு பெரிய லிஸ்ட் அப்படிங்கிறது வெளியிடப்பட்டது. உடனே இங்க இருக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அந்த ஃபேக்ட் செக் பண்ணி அவங்க சொல்றது உண்மையா இல்லையா அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க அதை செக் பண்ணி என்ன சொன்னாங்க அப்படின்னா, டேய் முதலமைச்சர் இருக்கிறது சிங்கப்பூர்ல, நீங்க வெளியிட்டு இருக்கீங்களே ஒரு லிஸ்ட், அதுல சிங்கப்பூர் கம்பெனி பாதி வந்து சிங்கப்பூர் கம்பெனியா இருக்கு, பாதி கம்பெனி வந்து சிங்கப்பூர் கம்பெனியே கிடையாது. ஒரு பொய் சொல்றீங்க அப்படின்னா சிங்கப்பூர்ல போய் இருந்துகிட்டு அவர் என்ன அமெரிக்கா கம்பெனிக்கா கையெழுத்து போடுவாரு? ஒரு க ஒரு பொய் சொல்றீங்க அப்படின்னா ஒரு லாஜிக்கோட சொல்லுங்கடா. நீங்க பொய் சொல்றது தப்பு கிடையாது, ஆனா ஒரு சிங்கப்பூர் கம்பெனியா ஒரு பத்து கம்பெனி பேரை சொல்லி இந்த கம்பெனிக்கெல்லாம் கையெழுத்து போட்டிருக்காங்கன்னு சொல்லுங்கடா, சம்பந்தமே இல்லாத நாட்டு கம்பெனியெல்லாம் இந்த லிஸ்ட்ல எடுத்து போடாதீங்கடா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து எக்ஸ்போஸ் பண்ணாங்க. அது அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த பயணம் இப்போ பெரிய அளவுல பேசப்பட்டது. இப்போ திரும்ப எம் கே ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் இப்ப ஜெர்மனியில இருக்காங்கல்ல, சோ இப்போ போன டைம் செஞ்ச அந்த தப்புல இருந்து பாடம் கத்துக்கிட்டு இந்த முறை ஜெர்மன் போனா ஜெர்மன் கம்பெனி பேரெல்லாம் எடுத்து நம்ம போட்டு விடுவோம், இப்ப எப்படி கண்டுபிடிப்பாங்க, இப்ப கண்டுபிடிக்க முடியாது இல்ல, நாம சொல்றது தானே உண்மை மாதிரி போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த dmk ஐடி விங்கும் அங்க வேலை செய்யக்கூடிய குரூப் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, ஜெர்மன் கம்பெனி ஒரு மூணு கம்பெனி பேரை எடுத்து போட்டு இந்த மூணு கம்பெனியோட இன்வெஸ்ட்மெண்ட்டை ஸ்டாலின் அவர்கள் இழுத்து ரொம்ப அட்ராக்ட் பண்ணிட்டாரு, முதலீடு பண்ண போறாங்க, இவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னு அந்த எம்ஓயு வந்து கையெழுத்தே போடப்பட்டுருச்சு அப்படின்லாம் சொல்லி பரப்பிட்டு இருக்காங்க. எம் கே ஸ்டாலின் அவர்கள் இந்த முறை ஜெர்மன் போயிட்டு மூணு நிறுவனங்கள் கூட அந்த கையெழுத்து எம்ஓயு போட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. அந்த மூணு நிறுவனத்தோட பேர் என்ன அப்படின்னா, நோர்டெக்ஸ் குரூப் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனத்திட்ட இருந்து ஆயிரம் கோடி ரூபாய் அந்த நிறுவனம் வந்து தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டிருக்காங்களா. இன்னொன்னு வந்து இபிஎம் பிஏபிஎஸ்டி அப்படின்னு சொல்லக்கூடிய, அதை எப்படி படிக்கிறதுனே தெரியல, அந்த நிறுவனம் வந்து இருநூத்தி ஒரு கோடி வந்து தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டிருக்காங்களாம். இது இல்லாம நோர் பிரேம்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து ரெண்டாயிரம் கோடி தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட்மெண்ட் பண்றோம் அப்படின்னு சொல்லி கையெழுத்து போட்டிருக்காங்க அப்படிங்கிற செய்தி வெளியாகுது. இதுல என்ன உண்மை அப்படிங்கிறத சொல்லிடுவோம். போன முறை அந்த ஜெர்மன் கம்பெனி அது எந்த நாட்டுல இருந்து முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் பேசினாரோ அந்த நாட்டு நிறுவனமே கிடையாதுன்னு வெளியில எக்ஸ்போஸ் பண்ணோம். பட் இந்த முறை என்ன நடந்திருக்கு அப்படின்னா, இந்த மூணு நிறுவனங்கள் இருக்குல்ல, அந்த மூணு நிறுவனத்துல ரெண்டு நிறுவனங்கள் ஆல்ரெடி தமிழ்நாட்டுல இன்வெஸ்ட் பண்ணி அவங்களுடைய பல ஆண்டு காலமா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய நிறுவனம். இதெல்லாம் யாரு தேடி கண்டுபிடிச்சு எடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது போட்டு விட்டுருவோம், வாய்க்கு வந்ததை அடிச்சு விட்டுருவோம், அதை இங்க இருக்கக்கூடிய அந்த மீடியா ஹைனாக்கள் வந்து பரப்பி விட்டுருவோம் அப்படின்னு சொல்லுவீங்களா? இதுல இவங்க சொன்ன அந்த மூணு நிறுவனத்துல நோர்டெக்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் வந்து புதிய முதலீடை வந்து நாங்க இழுத்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு காலகட்டத்துல இங்க வந்து தமிழ்நாட்டுல உற்பத்தி நிலையத்தை தொடங்கினாங்க. இப்போ இவங்க நாங்க இன்வெஸ்ட்மெண்ட் இழுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல இந்த நோர்டெக்ஸ் நிறுவனம், இது வந்து ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு பதினாறு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல தொடங்கப்பட்ட ஒரு நிறுவனம். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இதோட விரிவாக்கம் அப்படிங்கிறத இந்த நிறுவனம் பண்ணியிருக்காங்க. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த நிறுவனத்துக்கு கூட தான் இப்ப வந்து நாங்க ஆயிரம் கோடி ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து கொண்டு வர போறோம் அப்படின்னு திமுக சொல்லியிருக்காங்க. அடுத்து இபிஎம் பிஏபிஎஸ்டி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிறுவனம் இருக்குல்ல, இந்த நிறுவனம்ங்க இப்ப சொல்றாங்க இந்த நிறுவனத்துக்கிட்ட இருந்து நாங்க வந்து இருநூத்தி ஒரு கோடி ரூபாய்க்கு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு அந்த எம்ஓயு போட்டிருக்கோம் அப்படின்னு. இந்த நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு சென்னை மணலியில தொழிற்சாலையை தொடங்கியது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி தொடங்கி இருக்கு பாருங்க. அதுக்கப்புறம் திரும்ப அதிமுக பீரியட்ல தொடங்கப்பட்டதும் இந்த நிறுவனம் அதிமுக பீரியட்ல தான். இந்த நிறுவனம் திரும்ப விரிவாக்கம் செஞ்சது அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி பதினேழு டு பதினெட்டுல தொழிற்சாலை விரிவாக்கம் அப்படிங்கிறத இந்த நிறுவனம் பண்ணியிருக்காங்க. இந்த நிறுவனத்துக்கு கூட தான் நாங்க இப்போ வந்து திரும்ப வந்து இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரதுக்கு கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படின்னு இப்போ dmk IT wing, அதாவது முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் அவர்கள் தரப்புல இருந்து வெளியாயிருக்கக்கூடிய செய்தி சொல்லுது. இதுல இவங்க ஒரே ஒரு விஷயம் செஞ்சிருக்கிறது என்ன அப்படின்னா, இந்த நோர் பிரேம்ஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த நிறுவனம் இருக்குல்ல, இந்த நிறுவனம் மட்டும்தான் இப்ப இவங்க புதுசா இங்க தமிழ்நாட்டுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் அப்படிங்கிறத கொண்டு வந்திருக்காங்க. இந்த நிறுவனம் இதுக்கு முன்னாடி ஹரியானா, புனே அத மாதிரி ஸ்டேட்ல மட்டும்தான் ரன் ஆயிட்டு இருந்தது. இப்போ இந்த நிறுவனத்தை இங்க புதுசா கொண்டு வந்திருக்காங்க. பட் இவங்க சொல்லக்கூடியது என்ன அப்படின்னா, இந்த மூணு நிறுவனத்தையுமே mk stalin germany போயிட்டு தான் அவரு கொண்டு வந்துதான் இப்ப வந்து பேசி இழுத்து தான் இங்க கொண்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு பேர் வந்து புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றது கிடையாது. ஒரு புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வர்றது அப்படின்னா இங்க இல்லாத ஒரு நிறுவனத்தை வந்து இங்க கொண்டு வரதுக்கு பேர் தான் புதிய இன்வெஸ்ட்மெண்ட். ஏற்கனவே இருக்கக்கூடிய நிறுவனத்தை நீங்க அங்க பேசி கொண்டு வரதுக்கு பேர் வந்து விரிவாக்கம். இங்க இருக்கக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து இன்னும் விரிவாக்கம் பண்றீங்க. இதுக்கு ஒரு நிறுவனத்தை ஆல்ரெடி ஒரு ஸ்டேட்ல இருக்கக்கூடிய நிறுவனத்தை விரிவாக்கம் பண்றதுக்கு ஒரு ஸ்டேட்டோட முதலமைச்சர் அந்த நாட்டுக்கு போயிட்டு அந்த நிறுவனம் எந்த நாட்டுக்கு சொந்தமான நிறுவனமோ அந்த நாட்டுல போயிட்டு தான் அவங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்தணும், அவங்கள்ட்ட போயிட்டு கையெழுத்து போடணும் அப்படிங்கிறது, எம்ஓயு போடணும் அப்படிங்கிறது எந்த ஒரு இதுவும் கிடையாது. எந்த ஒரு மாநிலத்தோட முதலமைச்சரும் சரி, ஒரு நிறுவனத்தோட விரிவாக்கத்துக்காக அந்த நிறுவனம் எந்த நாடோ அந்த நாட்டுக்கு போயிட்டு அங்கதான் கையெழுத்து போடுவாங்க அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி கிடையாதுங்க. இங்க தமிழ்நாட்டுல இருக்கு அந்த நிறுவனம், நீங்க இங்கேயே பேசலாம். அந்த நிறுவனத்தோட விரிவாக்கத்துக்கு ஒரு வழி செய்றீங்க அப்படின்னா இங்க இருந்தே சொல்லலாம். அதுக்காக அந்த நாட்டுக்கு போக வேண்டிய தேவை அப்படிங்கிறது கிடையாது. பட் அது அவங்களுக்கும் தெரியும்னு வச்சுக்கோங்களேன். பட் நம்மளை ஏமாத்துறோம், இதெல்லாம் யாரு டீட்டெயிலா எடுத்து வெளியில சொல்ல போறா? இதோ பாருங்க, மிஞ்சி போனா இந்த மூணு நிறுவனமும் ஜெர்மன் நிறுவனமா அப்படின்னு செக் பண்ணுவோம். செக் பண்ணி பார்த்துட்டு ஆமா ஜெர்மன் நிறுவனம் தான், சரி முதலமைச்சர் போயிட்டு இந்த மாதிரி மூணு மூணு நிறுவனத்தோட இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வராரு அப்படின்னு நம்ம மேலோட்டமா பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டாங்க. பட் உள்ள போய் பார்த்தா இதுல ஆல்ரெடி ரெண்டு நிறுவனம் இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிருக்காங்க. ஆனா அதை தாண்டி நம்மளை ஏமாத்துற முயற்சி அப்படிங்கிறது நடக்குது. பொதுவாவே எம் கே ஸ்டாலின் அவர்கள் வெளிநாடு போயிட்டு இந்த இன்வெஸ்ட்மெண்ட் கொண்டு வரோம்னு சொல்றாங்க இல்லைங்க, அது கடந்த காலங்கள்லயும் பார்த்திருக்கோம். எத்தனையோ முறை எக்கச்சக்கமா அடிச்சு விட்டுருக்காங்க. இங்க கோயம்புத்தூர்ல லூலு மால் வருது, அங்க அது வருது, இது வருது, இத்தனாயிரம் இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டோம், இத்தனை லட்சம் பேருக்கு வேலை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க சொல்லக்கூடிய எல்லாமே வாயால யார் வேணாலும் எதை வேணாலும் ஈஸியா சொல்லிடலாங்க. ஆனா அதை நடைமுறைப்படுத்துறது அப்படிங்கிறது இருக்குல்ல, அதுல இருக்கக்கூடிய சிக்கல், அதுக்கு தேவைப்படக்கூடிய அந்த திறன் இருக்குல்ல, அது நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்கள்ட்ட நீங்க பார்க்கவே முடியாது. அவங்க கிட்ட இந்த விளம்பரம் செய்யக்கூடிய யுக்தி அப்படிங்கிறது இருக்குல்ல, மக்கள் நம்புற மாதிரியே ஆமாம்பா இதை செஞ்சிருக்காங்கப்பா அப்படின்னு நம்புற மாதிரியே இந்த யுக்தி இருக்குல்ல, அதை வச்சு அவங்க காலம் அப்படிங்கிறத ஓட்டிட்டு இருக்காங்க. இப்போ கூட வெளிநாட்டு பயணம் போவதுக்கு முன்னாடி வந்து முதலமைச்சர் எம் கே ஸ்டாலினே நாங்க பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கோம், இத்தனை நிறுவனத்துல கையெழுத்து போட்டிருக்கோம் அப்படின்லாம் சொல்றாங்க. நாங்களும் இந்த தமிழ்நாட்டுல தான் வாழுறோம், நாங்களும் இந்த தமிழ்நாட்டுல தான் இருக்கோம், ஆனா எங்க இந்த இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கு, எங்க பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்காங்க அப்படின்னு தான் தெரியல. யாரை கேட்டு பார்த்தாலும் வேலை இல்லை வேலை இல்லைன்னு தான் சொல்றாங்க. ஆனா இவங்க பத்து லட்சம் பேருக்கு வேலை கொடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்றாங்க. ஒருவேளை ரத்த பாசத்துல ஆந்திராவில இருந்து கொண்டு வந்து இங்க வேலை கொடுத்திருக்காங்களோ என்னமோ தெரியல, அந்த நிறுவனம்லாம் தொடங்கி இருக்கோம் அப்படின்னு சொல்றாங்கல்ல, இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்திருக்கோம்னு சொல்றாங்கல்ல, அதெல்லாம் எங்கேயாவது ஆந்திராவில தொடங்கியிருக்காங்க அப்படின்னு தெரியல. தமிழ்நாட்டுல எங்க பார்த்தாலும் அந்த மாதிரி நிறுவனம் தொடங்கப்பட்டதுக்கான ஒரு ஆதாரமும் இல்ல, வேலை கொடுத்ததுக்கான ஒரு ஆதாரமும் இல்ல. ஆனா விளம்பரம் மட்டும் இவங்க கிட்ட இருக்கு. ஒரே ஒரு விஷயம் தான் இதுல என்ன அப்படின்னா, ஏன்பா நம்ம முதலமைச்சர் எம் கே ஸ்டாலின் வந்து வெளிநாடு போனா இன்வெஸ்ட்மெண்ட் முதலீட்டை வந்து இழுத்துட்டு வர மாட்டாரா அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் இன்வெஸ்ட்மெண்ட்டை நீங்க வந்து பேசி கொண்டு வரணும் அப்படின்னா பேச்சு அப்படிங்கிறது ரொம்ப முக்கியங்க. நீங்க வந்து ஒரு வெளிநாட்டுல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய நிறுவனம், அங்க அந்த நிறுவனம் ரொம்ப பெரிய நிறுவனமா இருக்கும், அந்த நிறுவனத்திட்ட பேசி எங்க மாநிலம் இத மாதிரியான ஒரு மாநிலம், இவ்வளவு வளர்ச்சி பாதையில போயிட்டு இருக்கு, இவ்வளவு சேஃப்டியா இருக்கு, இவ்வளவு அமைதியா இருக்கு, உங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது, மக்கள் இடையூறோ எந்த ஒரு இதுவும் இருக்காது, அரசு கவர்மெண்ட் சைட்ல இருந்து உங்களுக்கு இவ்வளவு சப்போர்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டேட்டோட மொத்த பிரச்சனை, மொத்த பாசிட்டிவ், மொத்த நெகட்டிவ் எல்லாத்தையும் சொல்லி அந்த நிறுவனத்திட்ட பேசி அந்த நிறுவனம் இந்த பேச்சிலேயே இம்ப்ரெஸ் ஆகி சரிங்க எனக்கு இந்த மாநிலம் வந்து ரொம்ப சேஃப்டியா ஃபீல் ஆகுது, நான் இங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்றேன் அப்படின்னு ஒத்துக்கணும். அதுக்கு பேச்சு திறமை அப்படிங்கிறது முக்கியம். தமிழ்நாட்டை பத்தி அடியிலேருந்து நுனி வரைக்கும் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது அப்படிங்கிறது முக்கியம். அது நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுக்கு எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு உங்களுக்கே தெரியும். குடும்பத்தோட பேரை சொல்ல போனா அவருடைய பேரை அவர் படிக்கணும் அப்படின்னாவே துண்டுச்சீட்டு தான் தேவைப்படுது. அப்படிங்கிறப்போ இவர் எப்படி வெளிநாடு போயிட்டு தமிழ்நாட்டோட பெருமையை சொல்லி, முக்கியத்துவத்தை சொல்லி, வளர்ச்சியை சொல்லி ஒரு நிறுவனத்தை இங்க இழுத்துட்டு வந்துருவாரு அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுக்கோங்க. ஜெர்மன் போனதுக்கே இப்படின்னா நிறைய வீடியோஸ் எல்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க. புறாவுக்கு சோறு போடுறது என்ன, அங்க அது பண்றது என்ன, கோட் ஷூட் என்ன, பாக்குறதுக்கே அப்படியே பயங்கரமா இருக்கு. அடுத்து லண்டன் போறாங்களா? ஜெர்மன் முடிச்சுட்டு லண்டன் போனாங்க அப்படின்னா அங்க இன்னும் என்னென்ன அலப்பறைகள்லாம் நடக்க போகுது அப்படின்னு தெரியல. என்னென்ன ட்ரெஸ் கோட்லாம் நேரம் ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இங்க புறாவுக்கு சோறுனா அங்க போயிட்டு ஏதாவது புலிக்கு சோறு போடுவாங்களா அப்படின்னு தெரியல. பட் பொறுத்து தான் பார்க்கணும். இங்க ஜெர்மன்லயே ஆஹ் மூவாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு சொல்றாங்க. சோ மூவாயிரத்தி இருநூறு கோடி அப்படின்னு சொல்றாங்க. எப்படியும் லண்டன் போனாங்க அப்படின்னா அங்க வந்து ஒரு முப்பதாயிரம் கோடி இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு ஒரு செய்தி வரும். வந்தது அப்படின்னா இப்போ இந்த நிறுவனம்லாம் சொன்னோம்ல, அதே மாதிரி அந்த நிறுவனத்திலையும் என்ன பொய்ய பரப்புறாங்க அப்படிங்கிற விஷயத்தையும் நான் கண்டிப்பா உங்ககிட்ட எடுத்து சொல்லுவேன். ஏன் அப்படின்னா நம்ம ஏமாந்துட்டு இருந்த காலம்லாம் போதும், இனிமேலாவது கொஞ்சம் தெளிவா இருப்போம். என்ன சொல்றாங்க, நம்மளை எப்படி ஏமாத்துறாங்க அப்படிங்கிறது, ஏதோ வெளிநாட்டு இன்வெஸ்ட்மெண்ட் அது இதுன்னு பரபரப்பா காட்டுறாங்க அப்படிங்கிறதுனால மட்டுமே நம்ம பாமர மக்கள் ஏமாந்து போயிடணும் அப்படின்னு கிடையாது. எல்லாமே நம்ம இங்க எப்படி செலவு பண்றோமோ அதே மாதிரி ஒரு செலவு தான். ஒரு ஒரு ஊருக்குள்ள ஒரு செலவு எப்படி பண்றோம், ஒரு கடையை எப்படி தொடங்குறோமோ அதே மாதிரி இருக்கக்கூடிய ஃபார்முலா தான். பட் இவங்க நம்மளை காட்டி அப்படியே அது பண்ணிட்டாரு இது பண்ணிட்டாரு அப்படின்னு ஏமாத்துறாங்க. அதுவும் அதையும் உண்மையா செய்யாம நம்மளை பொய் சொல்லி ஏமாத்துறாங்க. நாமளை ஏமாந்துட்டு இருந்தது அப்படிங்கிறது போதும். என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். இதை மாதிரி நம்மளை சுத்தி நடக்கக்கூடிய விஷயங்கள், அது அரசியல் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், இல்ல சமூகம் சார்ந்த விஷயங்களாக இருக்கலாம், எதுவா இருந்தாலும் நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா மறக்காம Prabha Talks சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க இருக்கீங்க அப்படிங்கிற நம்பிக்கையில தான் நான் இங்க உட்காந்து பல விஷயங்களை எடுத்து பேசிட்டு இருக்கேன். சப்போர்ட் பண்ணுவீங்க அப்படின்னு நம்புறேன். நன்றி.